ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் கிட்ட ஜானகி எல்லா உண்மைகளையும் சொன்னதும் ரகுராம் ரொம்ப கோபமாக புவனேஸ்வரி வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே வந்து நம்ம புவனேஸ்வரி அவங்க அடியாட்களுக்கும் பொய் சாட்சி சொன்னவங்களுக்கும் அந்த இடத்துல பார்ட்டி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ ரகுராம் போனதும் உடனே புவனேஸ்வரி எழுந்திருக்கிறாங்க. இங்கே பாரு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இங்க உன் ஆட்களுக்கு பார்ட்டி வைக்கிறியா பார்ட்டி அப்படின்னு சொல்லி ரகுராம் அந்த இடத்துல உச்சக்கட்ட கோபத்துல கத்திட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு நடுராத்திரில வந்து கத்திட்டு இருக்க? பார்ட்டி வைப்பேன், வைக்காம போவேன், இது என்னோட இஷ்டம், உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி சத்தம் போடுறாங்க. ஏய் நிறுத்து, இவனுங்களுக்கு பணம் கொடுத்து என் பொண்டாட்டிய மாட்டி பொய் சாட்சி சொல்ல வச்சுட்டு இப்போ பாட்டி வேற வைக்கிறியா அப்படின்னு போது, ஓஹோ பொய் சாட்சி சொன்னதெல்லாம் தெரிஞ்சிருச்சா ரகுராம்? இங்க பாரு, இப்போ என் ஆட்கள் பொய் சாட்சி சொன்னாங்கன்னு தெரிஞ்சும் அதை நிரூபிச்சு உன் பொண்டாட்டியை உன்னால காப்பாற்ற முடியல பாத்தியா? நாளைக்கு உன் தம்பி கொடுக்க போற தீர்ப்பு ரொம்ப மோசமா இருக்க போகுது, அதனால உன் பொண்டாட்டியை இந்த பழியிலிருந்து உன்னால காப்பாற்றவே முடியாது அப்படின்னு போதும், ஓஹோ காப்பாற்ற முடியாதுதான், ஆனா நான் சும்மா போமாட்டேன் அப்படின்னுட்டு இதுக்கெல்லாம் சாட்டு தான் சரி அப்படின்னுட்டு சாட்டையே எடுத்து நம்ம புவனேஸ்வரியோட அடி ஆட்களை போட்டோ அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. குறுக்கா பசுபதி வந்ததும் உன்னைத்தான் கடைசியா பார்க்கலான்னு வந்தேன், நீ ஏன் முதல்ல வந்துட்ட வா அப்படின்னுட்டு பசுபதியா அடிச்சு அந்த சாட்டை எடுத்து கழுத்து சுத்துறாங்க. ரகுராம் நிறுத்து அப்படின்னு புவனேஸ்வரி சத்தம் போட்டதும் புவனேஸ்வரியா அடிக்கிற மாதிரி போனதும் கண்ணத்தை பொத்தி பயந்துடுறாங்க புவனேஸ்வரி. ஆனா அடிக்கல ரகுராம், அந்த பயம் இருக்கணும், அடிப்பனு பயம் இருக்கல. இந்த ரகுராமோட இன்னொரு முகத்தை நீ நிறைய தடம் பார்க்க போற, என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? பொய் சாட்சி சொல்லி என் பொண்டாட்டியை நீ மாட்டி விட்டுருக்கல, விட மாட்டேன். இங்க பாரு, நீ நினைக்கிற எதுவுமே நடக்காது, நான் இருக்கும் வரைக்கும் என் பொண்டாட்டியை உன்னால எதுவும் பண்ண முடியாது. நாளைக்கு சிவராமன் சொல்ல போற தீர்ப்பு வேற மாதிரி இருக்கும், அது உனக்கு பதிலடியாத்தான் இருக்கும் அப்படின்னு சும்மா மாசா பேசிட்டு ரகுராம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்படின்னு பார்த்து ஜானகி, எங்க என்ன ஆச்சுங்க, எதுக்காக போனீங்க அப்படின்னு போதும், இங்க பாரு ஜானகி, உன் மேல எந்த தப்பும் இல்லை, நீ பண்ண ஒரு சின்ன விஷயத்தாலதான் அதான் அவளுக்கு சார்பா பயன்படுத்தி எல்லாரையுமே உனக்கு எதிராக பொய் சாட்சி சொல்ல வச்சிருக்கா. இங்க பாரு ஜானகி, நீ எதை பத்தியும் யோசிக்காத, நான் இருக்கும் வரைக்கும் உன்னை என்னை மீறி யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு போது ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் எதுக்குங்க கவலைப்பட போறேன், நீங்க என் பசங்க என் கூட இருக்கும் வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்லைங்கிற மாதிரி ஜானகி அந்த இடத்துல ரொம்ப தைரியமா பேசிட்டு இருக்காங்க.
மறுநாள் காலையில பார்த்தோம்னா பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. ஸோ சிவராமனும் வந்துடுறாங்க. அப்ப நம்ம புவனேஸ்வரி வந்து என்ன என்னையா எல்லா தீர்ப்பும் எடுத்துட்டீங்களா அப்படின்னு போது, ஆமா ஜானகி அம்மாவுக்கு எதிர்ப்பா எந்த ஒரு நல்ல சாட்சியோ ஆதாரமோ இல்லை, அதனால அவங்க கோவில் நகையை திருடினதா இங்க நாங்க சொல்றோம் அப்படின்னதும் உடனே புவனேஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரகுராம் அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே சோடிக்கப்பட்ட சாட்சிகள். இதோ நிக்காலே இந்த புவனேஸ்வரி, இவ தான் என் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற நோக்கத்திலையும் என் பொண்டாட்டியை அசிங்கப்படுத்தணுங்கிற நோக்கத்திலையும் என் பொண்டாட்டி மேல பழி சுமத்தி இவங்க எல்லாருக்கும் பணம் கொடுத்து பொய் சாட்சி சொல்ல வச்சிருக்கா அப்படின்னு போது உடனே சிவராமன் சரி இவங்க இவங்களை வச்சு பொய் சாட்சி தான் சொன்னாங்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு ரகுராம் ஐயா அப்படின்னு சிவா கேட்டதும் ரகுராமால எதுவுமே பேச முடியல. என்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, ஆனா அந்த புவனேஸ்வரியே அவ வாயாலே என்கிட்ட நான் போய் சாட்சி தான் சொல்ல வச்சேன், முடிஞ்சா உன் பொண்டாட்டியை காப்பாத்திக்கோன்னு சொன்னா அப்படின்னு போதும் இவரு சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சிவா வந்து புவனேஸ்வரி கிட்ட கேக்குறாங்க. இங்க பாருங்கய்யா, இந்த ஊருக்கே தெரியும், நேத்து வரைக்கும் நான் இங்க தானே நின்னேன், அது மட்டும் கிடையாது, தன்னோட பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்காக இந்த ரகுராம் கடைசியா என் மேல பழி போடுறாரு. சரி நான் தான் அப்படி சொன்னேன்னா எல்லாருக்கும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, கோவில் நகை வேற அங்க இல்லை. இங்க பாருங்க, சத்தியமா சொல்றேன், நான் எந்த ஒரு பொய் சாட்சியும் சோடிக்கல அப்படின்னு புவனேஸ்வரி அந்த இடத்துல அபாண்டமா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரகுராம் புவனேஸ்வரி என் கோபத்துக்கு மட்டும் நீ ஆளாகாத அப்படின்னு போது பாத்தீங்களா ஊர் மக்களே பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி அவரு என்ன மிரட்டுறாரு, அப்படி மிரட்டுனா எங்க நான் உண்மையை ஒத்துக்கொண்டுருவேன்னு இதெல்லாம் நியாயமே இல்லை. இங்க பாருங்க சிவராமன் ஐயா, இன்னைக்கு நீங்க தீர்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அதனால எந்த ஒரு பேச்சு வழக்கு நடத்தாம முதல்ல தீர்ப்பை கொடுங்க, இல்ல உங்க அண்ணனுங்கிறபடியா பாசமா இருக்கீங்களா அப்படின்னு போது நான் இங்க அண்ணன் தம்பி உறவு கொண்டாடுறவனா இல்ல, ஒரு பஞ்சாயத்து தலைவராக தான் இருக்கேன். சரி நான் இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தீர்ப்பை கொடுத்துட்றா அப்படின்னுட்டு தீர்ப்பை கொடுக்கலான்னு எடுக்கிறாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு மாயா வந்துடுறாங்க. நிறுத்துங்க அப்படின்னு போது உடனே நம்ம சிவா வந்து இங்க பாருங்க, நீங்க என்ன பேச வந்திருக்கீங்க அப்படின்னு போது எங்க பெரியம்மா வந்து எந்த ஒரு தப்பும் பண்ண இல்லை, அவங்க நகையை திருடவும் இல்லை அப்படின்னு போதும் என்ன இது நடக்குதுங்க, ஆளுக்காளா வந்து உங்க பெரியம்மா அது பண்ணல இது பண்ணல அந்த நகையை திருடலைன்னு பேசிட்டு இருக்கீங்களே ஒழிய எந்த ஒரு ஆதாரமும் காட்டுறீங்களே இல்லையே. அப்படி இருக்கும்போது எப்படி உங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியாம இருக்க முடியும்? இங்க பாருங்க ஐயா, இவங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, அதனால நீங்க தீர்ப்ப சொல்லுங்க அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும் இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் கேக்குற மாதிரி நாங்க ஆதாரத்தோட தான் வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம மாயா வந்து சொல்றாங்க. இதை கேட்ட புவனேஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. சரி அப்படி என்ன ஆதா ஆதாரம் அப்படின்னும் போது அந்த கைரேகை பார்ப்பாங்க இல்லையா அந்த ஆஃபீஸர், அவங்களையும் தான் நம்ம மாயா கூட்டிட்டு வந்திருப்பாங்க. உடனே அவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. இவங்க தான் கைரேகை பார்க்குறவரு, இங்க பாருங்க, இப்போ எங்க பெரியம்மா ஒவ்வொரு நகையிலே நகையை தொட்டு தொட்டு தானே பிள்ளையார் சிலையிலிருந்து கலட்டிருப்பாங்க. அப்படி பார்த்தா எங்க பெரியம்மாவோட கைரேகை தான் அதிகமா இருக்கணும். ஆனா ஒரு நகையில கூட எங்க பெரியம்மாவோட கைரேகை இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க நகைய திருடி இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட புவனேஸ்வரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ஏய் என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்க, என்ன பொய் சாட்சி காட்டுறியா அப்படின்னு போது உடனே நம்ம ஆஃபீஸர் வந்து இங்க பாருங்க ஐயா, இந்த பொண்ணு சொல்றது நிஜம்தான், இது ஜானகி அம்மாவோட கைரேகை, இது இந்த கைரேகையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்க கைரேகையே இதுல இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே சிவராமன் ஒரு தலைவர்கள் எல்லாரும் வாங்கி பார்க்குறாங்க. ஆமா இவங்க கைரேகை இல்லை, அதானே ஜானகி அம்மா கைரேகை இல்லை அப்படிங்கிறாங்க. சரி அப்போ இந்த நகையை வந்து அவங்க திருடலைன்னா யார் திருடுனது அப்படின்னு போது இதோ இருக்கானுங்களே இந்த மூணு பேரும் இவனுங்க தான் அப்படின்னு மாயா சொல்றாங்க. என்ன சொல்றீங்க? ஆமா ஜானகி அம்மாவோட கைரேகை இல்லை, ஆனா இவனுங்க மூணு பேரோட கைரேகையும் இதுல இருக்குங்க ஐயா அப்படின்னு சொல்லி கைரேகையை வந்து காமிக்கிறாங்க. அது எப்படி அவங்களோட கைரேகையே இல்லாம நீ அவரு பொய் கைரேகையை ரெடி பண்ணி அவங்களோட கைரேகைன்னு சொல்லி மாட்டி விட்டு உங்க ஜானகி பெரியம்மாவை காப்பாத்த பாக்குறியா அப்படின்னு புவனேஷி கேக்குறாங்க. இல்ல அவங்க மூணு பேரோட கைரேகையை நாங்க எடுத்துதான் இதுல ஒப்பிட்டு பார்த்தா அப்படின்னதும் மூணு பேருமே அதிர்ச்சி ஆறாங்க. சரி எப்படி எடுத்தீங்க அப்படின்னதும் உடனே மாயாவும் சீனுவும் கெட்ட போட்டு அவங்க மூணு பேரையும் மாத்தி வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதை வந்து நினைச்சு காமிக்கிறாங்க. ஐயோ நம்ம நல்லா முட்டாளாயிட்டோம் அப்படின்னு அவங்க மூணு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. எங்க காட்டுங்க அப்படின்னுட்டு பாக்குறாங்க. உடனே அவங்க மூணு பேரும் எஸ்கேப் ஆகலான்னு பார்க்கும்போது உடனே அந்த இடத்துல ரகுராம் பிடிச்சிட்றாங்கன்னு நான் தான் சொன்னேன்ல, இவங்க மூணு பேரும் சொன்ன எல்லாமே பொய் சாட்சி அப்படின்னு போது, ஏண்டா அப்போ மூணு பேரும் சேர்ந்து தான் நகையை திருடி இருக்கீங்களா அப்படின்னு போது, இல்லைங்கய்யா எங்களை மன்னிச்சிடுங்க, இதோ இருக்காங்களே புவனேஸ்வரி அம்மா, அவங்க சொல்லி தான் நாங்கள் எல்லாமே பணத்துக்கு ஆசைப்பட்டு செஞ்சோம், மற்றபடி இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு போது புவனேஸ்வரி இவங்க சொல்றது உண்மையா அப்படிங்கிற கே அப்படின்னு அந்த இடத்துல சிவா கிட்டது இவங்க பொய் சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, நீங்க எடுக்கலங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, எடுக்க சொன்னவங்களே நீங்க தான் எடுத்தேன்னு சொல்றாங்களே, அப்படி பார்த்தா அப்போ இந்த நகையை வந்து திருட சொன்னது நீங்க தான், ஜானகி அம்மாவை பழி வாங்கணுங்கிற எண்ணத்துல தான் இவ்வளவு பெரிய அபாண்டமான பழியை போட்டிருக்கீங்க. உங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நாங்க கொடுக்க போறது தண்டனை கிடையாது, வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத கொடூரமான தண்டனை தான் இருக்கும் அப்படின்னு சிவா ஊர் மக்கள் எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க. இல்ல நான் எந்த தப்பும் பண்ண இல்லை அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும், எங்க நீங்க தான் இப்படி அவங்கள வேணும்னே மாட்டி விடணுங்கிறதுக்காக இப்படி ஒரு பழி போட்டுட்டீங்கன்னு எல்லாமே நிரூபணம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமும் என்ன பண்ண போறீங்க? இங்க பாருங்க, நீங்க பண்ண தப்பு ரொம்ப குற்றமானது. அதனால இப்போ ஊர் மக்கள் முன்னாடி ஜானகி அம்மா காலில் விழுந்து நீங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு போது உடனே வேற வழி இல்லாம புவனேஸ்வரி செம்மையா முறைச்சு பார்த்துட்டு ஜானகி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே சிவராமன், இங்க பாருங்க, அம்மனோட நகையிலேயே வந்து கை வச்சிருக்கீங்க, இப்படிப்பட்ட உங்களெல்லாம் நாங்க சும்மா விட்டு வைக்க போறதில்லை. இனி உங்களுக்கும் இந்த ஊருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, உங்களை ஊரை விட்டே ஒதுக்கி வைக்கிறோம் அப்படின்னு போது, அது மட்டும் கிடையாதுங்க ஐயா, நம்ம ஊரா தண்டனை கொடுக்கலாம், ஆனா இவங்களுக்கு பண்ண பாவத்துக்கு சட்டப்படியும் தண்டனை கொடுக்கணும், இவங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும். ஏன்னா ஊர் மக்களை ஏமாத்துனது இல்லாம ஊருக்குள்ளே கௌரவமா வாழ்ந்த ரகுராமையா குடும்பத்தையே அசிங்கப்படுத்திருக்காங்க அப்படின்னு போது உடனே ஆமா இவங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம மாயா போலீஸும் வர சொல்லிட்டா அப்படின்னதும் போலீஸும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ புவனேஸ்வரி பஸ் புவனேஸ்வரியை வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. உடனே நம்ம புவனேஸ்வரி வந்து முறைச்சு பாக்குறாங்க மாயாவை. ஏ என்ன அப்படி பாக்குற, கிளம்பு அப்படின்னு போது புவனேஸ்வரி செம கடுப்புல கிளம்பிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா அங்க இருக்கிற ஊர் மக்கள் எல்லாம் நல்ல வேளை ரகுராம் ஐயாவோட பொண்ணுனா பொண்ணுதான், நல்லபடியா புத்திசாலித்தனமா யோசிச்சு ரகுராம் ஐயா குடும்ப கௌரவத்தையே காப்பாத்திட்டாங்க, இல்லைன்னா என்ன ஆகி இருக்கும் அப்படின்னு போது நம்ம ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முதல் தடவையா மாயாவை பெருமையா பாக்குறாங்க. நேரா மாயா கிட்ட வராங்க. ரொம்ப நன்றி, மிகப்பெரிய பழியிலிருந்து என் மனைவியை வந்து காப்பாத்திருக்க, நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆகியிருக்குன்னு கூட தெரியாது மாயா, ரொம்ப நன்றி அப்படின்னதும் மாயா ரொம்ப உருக்கமா ரகுராம் கிட்ட அப்படிலாம் சொல்லாதீங்க பெரியப்பா, நான் உங்க பொண்ணு, நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சென்டிமெண்டா பேசுறாங்க. இதனால ரகுராம் மாயாக்கு என்ன பேசுவாங்கன்னு வாங்க வெயிட் பண்ணி.